Hi hello viewers, எல்லோருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலை எப்படி இருக்குன்னு பார்க்கலங்க. நம்ம சேனலில் கோல்டன் சில்வர் ப்ரைஸ் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளுடைய கேட்டுப்படிய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷனாக வருங்க. எம்சிஎஸ் கமாடிட்டி வர்த்தகத்தில் சில்வர் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா தொண்ணூறாயிரத்தி இரநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு ட்ரேட் ஆகுது. நேற்று விலையை கம்பேர் பண்ணும்போது நானூற்றி ஐம்பத்தி ரெண்டு ரூபாய் குறைஞ்சு ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. எம்சிஎஸ் கமாடிட்டி வர்த்தகத்தில் கோல்டு ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா எழுபத்தி ஆறாயிரத்தி முந்நூற்றி பன்னெண்டு ரூபாய்க்கு ட்ரேட் ஆகுது. நேற்று விலையை கம்பேர் பண்ணும்போது நூற்றி அறுபத்தி எட்டு ரூபாய் கூடி ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. சில்வர் பிரைஸ் ஒரு கிராம் தொண்ணூற்றி எட்டு ரூபாய் தொண்ணூறு பைசா. ஒரு கிலோ சில்வர் பிரைஸ் தொண்ணூற்றி எட்டாயிரத்தி தொள்ளாயிரம். எயிட்டீன் கேரட் கோல்டு பிரைஸ் ஒரு கிராம் ஐயாயிரத்தி எட்நூத்தி அறுபது, ஒரு கிராமுக்கு அஞ்சு ரூபாய் குறைஞ்சிருக்கு. ஒரு சவரன் கோல்டு பிரைஸ் நாற்பத்தி ஆறாயிரத்தி எட்நூத்தி எண்பது, ஒரு சவரனுக்கு நாற்பது ரூபாய் குறைஞ்சிருக்கு. Twenty four carat gold price ஒரு கிராம் ஏழாயிரத்தி எழுநூத்தி முப்பத்தி அஞ்சு, ஒரு கிராமுக்கு பத்து ரூபாய் குறைஞ்சிருக்கு. ஒரு சவரன் கோல்டு பிரைஸ் அறுபத்தி ஓராயிரத்தி எட்நூத்தி எண்பது, ஒரு சவரனுக்கு எண்பது ரூபாய் குறைஞ்சிருக்கு. Twenty two carat gold price ஒரு கிராம் ஏழாயிரத்தி தொண்ணூறு, ஒரு கிராமுக்கு பத்து ரூபாய் குறைஞ்சிருக்கு. ஒரு சவரன் கோல்டு பிரைஸ் ஐம்பத்தி ஆறாயிரத்தி எழுநூத்தி இருபது, ஒரு சவரனுக்கு எண்பது ரூபாய் வரைக்கும் தங்கத்தோட விலை வந்து இன்னைக்கு குறைஞ்சிருக்குங்க.